பார்க்குறது ரெட் ஸ்னாப்பர் மீன். இதெல்லாம் ஏலம் முடிஞ்சிருச்சு. ஐநூறுரூவாய்க்கு வச்சுங்க. குருப்பர் எவ்வளோ? குருப்பர் எவ்வளோ விலை போச்சு?
இதா நானூற்றி நாற்பது ரூபா.
ஆ தெரியல, நானூற்றி நாற்பது. நம்ம பார்க்குற மீன் குருப்பர். எல்லாம் தூண்டி மீன் தாங்க. வந்ததுக்காக ஒரு வீடியோ.
நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது, நான் எழுபது, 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 ஆ தொண்ணூறு, ஐநூறு, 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 ஐநூறு.
நம்ம மஞ்சப்பாறை ஏலம் ஓடுறத பார்க்குறோம். ஐநூறுரூவா ஓடிட்டு இருக்கு.
பாறை ஓடு. ஐநூத்தி பத்து, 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 ஐநூத்தி பத்து, பத்து, பத்து. பாறை ஓடுது கேளுங்க. ஐநூத்தி பத்து, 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 ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து.
ஆ
போங்க தானேப்பா. ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து.
இப்போ தானே போடுறோம்.
பாறை ஓடுது ஐநூத்தி பத்து. ஏப்பா ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து.
நமக்கு வேலை இல்லைக்கா மஞ்சப்பாறைக்கு.
பாறை ஓடுது கேளுங்க. ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து,
நல்லா தான் இருக்குல்ல? கடவர ஏலம் ஓடல.
ஐநூத்தி பத்து. பாறை ஓடுது கேளுங்க. ஐநூத்தி பத்து,
மார்க்கெட்டு லைவாக போட்டிருக்குங்க பாருங்க நிலவரத்தை.
ஐநூத்தி பத்து, ஐநூத்தி பத்து.
லைவ் போட்டிருக்கு யூடியூப்ல. பாறை மீன் ஏலம் ஓடுது.
பாறை ஓடுது கேளுங்க. ஐநூத்தி பத்து. விலை விலை இருக்காண்ணா? விலை இருக்கா கேளு.
நமக்கு வேலை இல்லைக்கா, நமக்கு வேலை இல்லை.
ஐநூத்தி பத்து அவங்க கேளு.
அவரா ரவி அண்ணா?
எப்ப இருக்கு?
ஆ
நூத்தி ஐம்பது ரூபா நான் போடுவேன்.
பத்து ரூபா குறைச்சி விடுவாங்க, போட்டு விடுவாங்க.
நூத்தி ஐம்பது ரூபா தான் கல்ல. நூத்தி அறுபது ரூபா நூத்தி ஐம்பது ரூபா. தூக்கி வச்சுட்டா உயிர் தூண்டி கைச்சா இப்படி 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 இழுக்கிறேன் கைச்சா.
எவ்வளோ? இவ்வளோ தான் இருக்கு. இவ்வளோ தான் இருக்கா?
இருக்கு இருக்கு ஆ இருக்கு.
எனக்கு ஒரு கூட வையா.
நூ நூறு கிலோ வரும்.
ஆ வாங்க, எனக்கு ஒரு கூட வச்சுக்கோண்ணா.
மூணு இரநூறு வாங்கிங்க காசு.
வைக்கிறேன்.
வெற்றி இது கண்ணி வாங்க. ஒரு ஒரு கூட வாங்க கொட்டி.
எப்பா இருபத்தாறு கிலோ பறக்குப்பா. ஒண்ணே முக்கால் கிலோ தான் உங்களுக்கு கழிச்சிருக்கு. ஹலோ மாமா,
இப்போ அந்த நம்பர் கூட அருள் நம்பர்,
இருபத்தாறு கிலோ மாமா ஆனது போட்டு
எந்த இல்லை
இந்த இவர் முருகன் நம்பர்.
இருபத்தாறு கிலோ ரெண்டு மூணு பீஸ் என்னங்க வருது?
முருகன் நம்பர் வேணுமா? கடலூர் முருகன் தானே?
ஆ
என்ன வாங்கல வருது? அவருக்கு அடிக்கலாம், அவருக்கு அடிக்கலாம். நாலு கிலோ அண்ணா அண்ணா
ஒரு கூட வைக்கூடாதா இடம் எனக்கு?
இதை வைக்கவா?
சரி நான் இது வச்சிருக்கேன்.
கூட வைக்க.
இந்த அந்த நம்பர் தான் தெரியும்.
நூற்றி ஐம்பது ரூபாய் அண்ணா.
ஆ போட போட போட. உள்ள கீழே சின்ன மீன் இருக்கா?
இல்லை இல்லை, எல்லாம் அதே தான்.
வெற்றி வெற்றி ஒரு நிமிஷம் ஆயிடா. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் நான். ஒரு ஸ்டிக் போட்டு பாக்ஸ் கொண்டு.
பதினேழு பதினேழு இருக்கு.
பதினேழு இருக்கா? அப்போ எவ்வளோ? பதினஞ்சா?
பதினாறு கிலோ போட்டுக்க.
பதினஞ்சு போக கூடாதா?
பதினாறு
எழுதுறீங்களா?
இருக்கு, எனக்கு தெரியல எந்த இதுல இருக்கு.
சரி. ஆ நானூறுவாவா?
நானூறு, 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 நானூறு.
அது நமக்கு தேவைப்படாதுக்கா. எல்லாம் ஆசீர்வாதம் தான் இருப்பாரு.
பதினாறு கிலோ அப்படியே கா அடிச்சு காசு கொடு.
அங்க இந்த மீன் ஐநூத்தி இருபது ரூபா ஓடுது.
ஏன் வாங்கி கூடாது? வெட்டிட்டு வாங்கிக்கலாம்.
நானூறு, நானூறு, நானூறு,
வாங்கிக்கலாம். ஆ வெட்டிட்டு வெட்டி அது குறிச்சிக்கங்க. வெற்றியா பதினாறு கிலோ குறிச்சிக்க.
நானூறு, நானூறு நானூறு
பூங்கரவா யாரும் வரதை பார்க்கலாம்.
நானூறு நானூறு.
எனக்கு தான் விலை இல்லைன்றீங்க, அப்புறம் என்ன பேசிட்டு நாளைக்கு எடுத்துக்கிறேன் நான்.
விலை இருக்கா கேள்வி இருக்கா விட போறேன். நானூறு நானூறு நானூறு.
மிஸ்டர் சுகு நிலுவையில் வச்சிடலாம்.
ஹலோ, எவ்வளோ? நானூறுரூவா ஓடிட்டு இருக்கு பூங்கரவா.
சரி, அடுத்த ஏலத்தை பார்க்கலாம் வாங்க.
ஆமாம், நாலு பீஸ் கிடக்கு. நான் ஒரு ஒரு நாலு பீஸ் ஓடிட்டு இருக்கு.
பாரு ஓடுது பாரு, இது இது.
அந்த மீன் வருதா? கரவா ஓடுது, கரவா.
ஒரு கேஜி நானூற்றி அறுபத்தஞ்சா?
ஒரு கிலோ
ஹலோ,
அது விலை எகிரிடுச்சு, நானூற்றி வருது.
கேளுங்கண்ணா.
என்ன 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 சொல்றா? சரி சரி, அங்கே எல்லாம் நான் மீன் கஜ கஜன்னு வருது, அதான் லைவாக வீடியோ போட்டுட்ருக்கேன்.
தொள்ளாயிரம் ரூபாய் தரேன் கொடு.
கட்டுவலை மீன்லாம் முடிஞ்சிருச்சு. வஞ்சிரம் தொள்ளாயிரம் ரூபா போச்சு கிலோ. ஆ, வஞ்சிரம் அந்த ரெண்டு கிலோ ஒரு கிலோ சைஸ் வஞ்சிரம். தூண்டி மீன் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போச்சு. இப்போ எல்லாம் பெரிய மீன் வஞ்சிரம் வந்துருக்கு, அஞ்சு கிலோ ஆறு கிலோ.
பாபே
கரவா வந்து நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா போகுது. ரெட் ஸ்னாப்பர். இறாலு ஓ காசா? அதே தரேன். எவ்வளோ பச்சு? ரெண்டு கிலோ நானூற்றம்பது ரூபா தானே?
அவன் காசு சில்லறை கொடுப்பான்.
இல்லை, அவங்க கூப்பிட்டுக்கா வரேன்.
அதுக்கே
இல்லை, நான் வரேன் வரேன் தம்பி.
இந்த வச்சிருந்தாலே போதும், இல்லைன்னு தானே சொல்றேன்.
இந்த ரெட் ஸ்னாப்பர் மீன் நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
இடம் எத்தனை
இதுவும் தூண்டி மீன் தாங்க. சரி, இந்த வஞ்சிரம் வேலை வரதுக்குள்ளே வேறு மீனை பார்த்துட்டு வரலாம் வாங்க.
காய் சார் சொல்லாத, அப்படியே போடு. நீ வித்தா விக்கிட்டு இல்லை காய் சாரா. ஏன் உனக்கு என்ன போறா?
ஆ
வியூவர்ஸ் எப்படி பார்க்குறேன்?
இதோ இருக்கு.
இன்னும் வரல நேரம்.
இன்னும் யாருமே வரல.
அப்புறம் என்ன பண்ணணும்?
அவங்களா வருவாங்களே. இவன் இப்ப யாரு வாட்ஸ்அப்ல போடுற, யூடியூப்ல போடுறா?
இல்லை என் குரூப் ஆ
இன்ஸ்டா தானே?
இப்போ
இன்ஸ்டால போடுற லைவ் தான்.
சரி, நம்ம குரூப்பில் போட்டால போதும்.
மூணு ஏடை போட்டு கொடு.
இப்போ நம்ம பார்க்க போகிறது குளிரி மீன் பார்க்க போகிறோம். இது நானூற்றம்பது ரூபா சொன்னேன்.
ஐயா வெளுத்த வைக்க அறுநூறுவா வேணும், நான் வாங்கணும்.
ஆ, அதில் ஐம்பது ரூபா குறை,
ஆ போகிற என்ன தப்பு குறைக்கிறாங்க?
ஒரு ஐம்பது ரூபா மட்டும் குறைக்கா.
காலையிலேருந்து அறுநூறுவா போட்டுட்டு அவனை கேளு.
என்னக்கா ஒரு நாற்பத்தஞ்சு கவுண்ட் அறநூறுவாய்க்கு நான் இங்கே எடுத்தா?
காலையிலேருந்து அறுநூறுவா போட்டு அவனை
இது நான் லைவ் வீடியோ போட்டிருக்கேன், அது வந்திருக்கா பாரு, பார்த்துட்டு நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணி விடு. யூடியூப்பில் பாரு, பாரு சொல்லு, பார்த்துட்டு குரூப்பில் ஷேர் பண்ணிவிடு. குரூப் மீன் வருது.
எவ்வளோ ஆச்சு? ஒன்றரை கிலோ ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிக்கா கிலோவுக்கு. எவ்வளோ? அது குறைச்சி ஆயிடுமா? இந்தாப்பா வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது குளிரி மீனை பார்க்குறோம். இது சேனா,
இப்போ நான் வந்து
இல்லை கரோட்டுக்காகிற மீன்.
இங்கே ஏற்றிட்டு போனாக்கா ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிப்போம். இங்கே நிற்கிறோம்.
ஹலோ, என்ன ஆச்சாப்பா? ஆ, நீ இது அடிச்சு பாருலட்டியா அந்த சேனலை. யாரும் வியூவர்ஸ் வரல தானா? இது வேணா ஓடிக்கிட்டு தான் இருக்குங்க. ஆ, அப்போ இது முடித்த பிறகு நிறுத்தி வச்சு காட்டுவாங்க பிறகு, கவனிப்பாங்க பிறகு. சரிப்பா. இந்த குரூப் எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருக்குங்க.
இது பறை.
யாரு பாரு, யாரு
சாஞ்ச போதும் மாமா. மாமா சாஞ்ச பப்பை எடுத்துட்டாச்சா? அண்ணா அந்த பப்பை காசு விடுறேண்ணா. நூற்றி இருபது ரூபாண்ணா கிலோ.
அண்ணா கொஞ்சோண்டு நான்
வாங்க.
நூறுரூவாயா?
நம்ம பார்க்குற அந்த மீன் சூடாக. இது கனவா என்ன விலை போகுது? நீடில் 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 செட் ஆகாதுல்ல? அது செட் ஆகாது, விலை அதிகமாக தான் இருக்கும். இருபது கவுண்ட் வரும். இருபது கடவரா என்ன விலை?
ஹலோ,
கேட்டுருமா?
நீங்க எங்க இருக்கீங்க? இதோ இருக்க பாருங்க, எங்க பாருங்க, நேரா நேரா கை தூக்குறோம் பாருங்க.
கேட்குமா?
திரும்புங்க அண்ணு.
சரி, ஒரு ஐம்பது வரைக்கும் ட்ரை பண்ண.
நாலு கிலோ அஞ்சு கிலோ வாங்கினா பரவாயில்ல, நாலு அஞ்சு கிலோ வாங்கிக்க.
முந்நூறு கிராம்.
அவர்கிட்ட கூட ஏன் குழம்பு வச்சு தரேன், இங்கே சாப்பிட்டு போயிடுங்க மறுபடியும். வேண்டாம் சொல்லுங்க, குழம்பு வச்சு தரேன்.
வஞ்சிர மீன் ஏலத்துக்கு வந்திருக்கு. லைவ்.
போடுங்க போடுறேன் மணி ஆகுது.
என்ன என்ன விலை கனவா?
எழுநூறுவா கட்டுறீங்க.
எண்பது ரூபா போடலாமா? உனக்கு ஒரே பத்து ரூபா தான் நான் பாக்குறேன்.
ஆடா, இது பத்து ரூபா அஞ்சு ரூபாய் பத்து ரூபா தீக்கைப்பா தீக்கைப்பா
அப்புறம் முந்நூறுவா நான் போட்டுட்டு இருக்கேன்ல.
ஏம்பா எனக்கு பத்து கிலோ
தீக்கை போடுற நெட்டை.
பார்த்து போட.
கூடாம்பா.
சரி சரி
முந்நூறுவா நான் போடுறேன், உனக்கு இருபது ரூபா குறைச்சி தான் போட முடியும், அவ்வளோ செய்ய முடியும்.
சரி தீக்கை தீக்கை
சரி, போடு போடு. அது பிடிக்கும்.
ஏ தீக்கு வையா, ஏ தீக்கு வையா.
அது தம்பி பிடி, தம்பி பிடிங்க.
பொறுக்கிட்டு பொறுக்கி எடுக்கிறேன்,
அதை இந்த இது இது கனவா.
இது பிடி, இதை பிடி, இதை பிடி.
கனவா உனக்கு
ஆ கனவா.
அம்மா எனக்கு பத்து கிலோ கூடாம்பா.
எனக்காக கஷ்டமா இருந்தா நீ
எத்தனை
அப்படியே தூக்கி வைப்பா,
பொறுக்கிட்டே போடு. அப்படியே தூக்கி
ஏம்பா தம்பி எனக்கு பத்து கிலோ.
ஆமாம், ஒரு நெட்டு போடு.
போடலாமா? என்ன ரேட்டு தான் உனக்கு தெரியும்?
தூக்கி வைப்பா.
எழுபது.
எண்பது ரூபா தான்.
அப்புறம் சொல்லு, சொல்லிட்டா அப்புறம் நான் என்ன மறுபடியும் பேச முடியுமா?
மறு வார்த்தை பேச வேணாம், வெட்டுவேணா.
பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் பார்த்துருந்தா நாங்களும் நின்றுட்டு
அதுதான் நானும் அதான் சொல்றேன் அண்ணா. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எழுநூறு.
ஆ அப்படியே மூணு கிலோ இது நெட்டு, ரெண்டு கிலோ நெட்டு,
ரெண்டு கிலோ இருபத்தி மூன்றரை கிலோ.
இருபத்தி நாலு போட.
இருபத்தி மூணு கிலோ எழுது. மூணு மூணு கிலோ மூணு கிலோ
ஏன் என்ன? ரவுண்டா முடிச்சுப்போமா?
ஒன்றரை போனால் இருபத்தி நாலு தானே. அப்புறம்
ஆ போடு போடு போடு
பா, அது நெட்டு ரெண்டு கிலோப்பா, அது நெட்டு.
ரவுண்ட் பண்ணுறது
ஆ போதும் போதும். ரெண்டு கிலோ தள்ளிக்க, ரெண்டு கிலோ
என்ன ரெண்டு கிலோ
நெட்டு வெயிட்டு பெரிய நெட்டு.
தள்ளிக்க.
இருபத்தி நாலு கிலோ.
எட்நூறு கிராம் இருக்கு நெட்டு, நீ வேணா
சரி, ரைட் ரைட் ரைட்.
இன்னும் ரெண்டு எடுத்து போடு, இன்னும் ரெண்டு எடுத்து போடு, இன்னும் ரெண்டு எடுத்து போடு.
வச்சு பாத்துக்க.
ஆ ஒன்றே ஒன்று.
ஏ விட்றா விட்றா விட்றா.
ஆ சரி.
இப்படி இப்படி
நான்லாம் முடிக்க மாட்டேன்.
இது வை, இப்படியே வை, அவர் பார்த்துறேன், அப்புறம் பார்த்துறேன், அப்படியே வை.
கோயிலுக்கு ஏன் போறா?
சொல்லுக்கு நான் போவேன், யாரு நீ மீன் வாங்கிட்டு போற, நான் எதுக்கு தூக்கிட்டு வரணும் உனக்கு?
இது செத்தனங்க இப்படி பிடிச்சி வந்து வைக்கிறதுல உடம்பு தெரியலன்ற.
சரி, விட்டு விடு விடு.
சொல்லுக்கு போகலன்னா நீ எதுக்கு அதை கேட்குற? நீ வாங்குற, நீ தூக்கிட்டு போ. சட்டை கேள்வி நீ கேட்க.
இது எப்படி, இது எப்படி ஒண்ணுமே தெரியும்.
காமெடி. ஹலோ
ஒரு மனசாட்சியார பேசுங்கடா. டேய், ஏது ஒரு மனசாட்சியார பேசுறா என்ன
மனசாட்சியான நீ சொல்லு. நானே போட்டுல
ஹலோ,
எப்படி?
வெயிட் என்ன தூக்கிட்டு வரேன் பாக்குறியா?
எதுண்ணா ஐநூறுரூவா ஆகாதுன்றாங்கண்ணா. நமக்கு செட் ஆகாது ஐநூறுரூவா விலைக்கு. சீலா சின்னதாக இருக்கு, அரை கிலோவுக்கு கீழே இருக்குமாண்ணா? ஹலோ, சைஸ் சைஸ் பார்த்துட்டீங்களா?
பணம் வேணுமா?
ஆ கிழிஞ்சு கிழிஞ்சனா சீலாவா?
இரநூத்தி எண்பது.
ஆமாம்.
இங்கேயும் அதான் போகுது, இங்கேயும் இங்கேயும் அதான் போகுது. இங்கேயும் மீன் வாச வாசனை வருதுண்ணா நல்லா ஒரு தூண்டி மீன் இதுதான் இருக்குது. இந்த வெலை மீன் பாருங்க. இப்போ சைஸ் பார்த்துட்டீங்களா? ஆ
காலைல வாங்க வேண்டியதானே?
ஆ அரை கிலோ அது குறையாது, முந்நூறு கிராம் கீழே வராதுல்ல? சரி சரி.
எந்த கணக்கு வேணா போடலாம், அதே தான் ரேட்டு.
ஏதோ நூறுல நமக்கு தேவைப்பட ஒரு நாற்பது கிலோ போதும். ஆ ஷீலா முடிஞ்சா எல்லாம்?
எண்பது.
சரி, அது இதுக்கு மட்டும் நான் ஷீலா தேவைப்படாண்ணா.
எழுநூத்தி ஐம்பது ரூபா எழுநூத்தி ஐம்பது ரூபா.
ம் சரிண்ணா. ஏறா நூறுல நீ பாரு, வேற யாருக்கா கொடுங்க. எனக்கு ஒரு நாற்பது கிலோ போதும். நான் நாற்பது கிலோ போதும்ண்ணா ஃபைனலாக. சரிண்ணா.
பண்ணி தான் எடுத்துட்டு இருக்கிறேன்.
வஞ்சிரங்காலம் வரதை பார்க்குறோம் இப்போ.
கொஞ்சம் கம்மியில எடுத்துட்டே இருக்கிற பண்ணி நிறைய தான் இருக்கு போல. கொஞ்சம் கம்மியில மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நான் வெள்ளை மீன் வேற அந்த பாக்குறேன். மீன் தான் இருக்குது. அந்த வெள்ளை மீன் தான் பாக்குறேன், எல்லாம் விட்டாரு.
வெறும் ரெண்டு பேரும் இப்ப தானே பாக்குறாங்க.
ஆ லேட்டாக கூட பார்ப்போம்.
டைம் ஆகல, தூங்கிட்டு இன்னும் ரெண்டு அள்ளி போடுப்பா, பத்து கிலோ.
டைம் இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகே. எப்படி இதுக்கா யார் போறா இல்ல வடி வச்சு எடுத்துட்டு போய்.
அவங்க போட்டாங்க இல்ல தெரியல.
நான் தான் மாற வடி வச்சு ஐஸ் கடை கொடுக்குறாங்க.
இரநூத்தி எண்பது ரூபாய் எவ்வளோ போடுறாங்க?
இது வஞ்சிரம் வருது, இந்த அளவுக்கு சரி வராதுல்ல? எட்நூற்றம்பது ரூபா ஆரம்பிக்கிறாங்க, தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும் போல.
அள்ளி படாத, அள்ளி படாத. சும்மா அக்கா, சும்மா இந்த வேலையெல்லாம் காட்டிட்டு
இல்லை இல்லை பார்க்குறேன் வேடிக்கை.
வையன் இடம் வையன் எட்நூறு இருக்கும் அது.
டென்ஷன் படுத்திட்டு மனுஷனை.
சுகிலா, அந்த வியாபாரம் பண்ண போறீங்களா இந்த மீன் வைக்க போறீங்களா?
இருக்கா? எட்நூத்தி ஐம்பது இருக்கு பாரு.
ஒரு பத்து கிலோ தான் ஐயனா.
மீன் எடுத்துட்டு
இருபது கிலோ அவர் நெட்டு ஃபுல்லா எடுத்துட்டு போனாரு, அவருக்கே போடல.
நீங்க போட்டு போறீங்க. சாயந்தரம் நீங்க உட்காந்து உட்காந்து இருப்பீங்களா?
எடுத்து போடாரா?
நானும் ஐஸ் கூட வச்சிருந்தேன் தண்ணி வடிக்கிறதுக்கு.
அவரு நெட்டு ஃபுல்லா வாங்கிட்டு போனாரு, அவருக்கே எடுத்து கொடுக்கல. எது எக்ஸ்ட்ரா சும்மா மீன் ரெண்டு எடுத்து போடு, ஒன்றரை எடுத்து போடுங்க. அது போதும் போ. சும்மா இப்பதான் சண்டை போட்டுட்டு உக்காந்துருக்கோம். ஏற்கனவே டென்ஷன் பண்ண. எப்ப மீன் வாங்கினாலும் இதே வேலையில இருக்காங்க. சும்மா டென்ஷன் பண்ண. மீன் வாங்கலாம், மீனே வாங்காத.
அம்மா, இந்த வெள்ளாமையில விட்டா எல்லாம் போயிடலாமா?
வெள்ற மீன் தான் கூட்டம்.
தம்பி, கிளிசா யாரும் எடுத்து பாரு கிளிசா.
என் மீன் தான். நான் நூத்தி முப்பது ரூபா கேட்டு கொடுக்கலண்ணே.
அதான் கம்பெனிக்கு நூத்தி முப்பது ரூபா போறோம், அஞ்சு ரூபா சேர்த்து போறோம்.
அதான் கேட்டாங்க, கொடுக்கலையே.
ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து போடுறோம் கம்பெனிக்கு.
நான் புற போடல மேலதையும்.
முப்பத்தஞ்சு ரூபா எல்லாத்தையும் போட்டு முப்பத்தஞ்சு ரூபா போட்டுறேன்.
இதுதான் இருக்கு ரெண்டு. நான் இங்க நூத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கேன், அதான் சொல்றேன். ஒரு பத்து ரூபா குறைச்சு போட்டேன். முப்பது கிலோ அவர் கேட்கிறாரு எல்லாத்தையும்.
ரேட்டு போடு.
ஒன்று முந்நூறு.
ம் ம்
ஒன்று முந்நூறு.
தண்ணி இருக்கு போதுண்ணா.
அவ்வளோ எவ்வளோ போகுது விலை?
இல்ல, தண்ணிலாம் இல்ல.
இப்போ கொஞ்சம் அள்ளி போடு. கேன் எவ்வளோ?
செல்லமணி எவ்வளோ கவலை?
ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்குண்ணா கேனு.
நூறுரூவா போதா? கேட்குறேன்.
கொஞ்சம் அள்ளி போடணா. எவ்வளோ என்னண்ணா கணக்கு பார்க்குறேன்? சூப்பராக இருக்குப்பா, பாஞ்சு கிலோ. ஆ என்னன்னு தெரியலையா? வேறு திராசில் வைய, வேறு ஸ்கேலில் வை. தட்டு தட்டு மைனஸ்லேயே இருக்கு. நூறுரூவா. எப்போ ஒரு மணி நேரமாக கேட்டு இருக்கேன்.
இப்பதான் சேர்த்து எடுத்துட்டு வரேன் நான் நினைச்சிட்டேன்.
ஆ சுற்றி சுற்றி வந்து இங்கே இருக்குன்ட்டு வாங்குறேன்.
வேணாண்ணா. திருக்க மீன் உயிரோட இருக்கு. திருக்க எவ்வளோக்கா விலை? கிலோ இரநூறுவாயா? உயிரோட இருக்குது. இதோ வரேங்க, பார்த்துட்டு வரேன்.
இது ஏமாத்த ஒரு கிலோ இது கோயந்தம்மாவா அவங்க பேரு? ஆனால் பேனா இருந்துச்சு, நான் இல்லை கோயந்தம்மா பேர் இருக்கு. இந்த பத்து கிலோ போட்டுருக்கேன் பக்கத்தில்.
இந்தா எழுதி வேணாம் வேணாம்.
மதன் ஏதோ பேர்
என்ன நூறுரூவா இருக்கு. பரவாயில்ல, நூறுரூவா கூட. நூறுரூவா இருந்தா கூட ஆனந்தா.
தரேன் தரேன் தரேன்.
இந்த இந்த மீன்.
வாங்க, நம்ம மீன் கடைக்கு எடுத்துருக்க மீனை பார்க்கலாம். திருத்த சேனா, கீரி சேனா, நார்மல் சேனா, மூணு சேனா இருக்குங்க அதில். என்னண்ணா ஏதாவது தேத்துறீங்களா? ஆ சரி சரி. மீன் கடைக்கு
வெள்றா போச்சுங்க.
ரெண்டரை தொள்ளாயிரத்தி இருபது ரூபா போகுது எல்லாம். செட்டாகுமா?
ரெண்டு வஞ்சிரம் எடுத்திருக்கு, தூண்டி வஞ்சிரம். தண்ணி கிழிச்சி எடுத்திருக்கு. விலை மீன் கொஞ்சம் எடுத்திருக்கு. நம்ம மீன் கடைக்கு இது போதுமான மீன் தான். விலை கொஞ்சம் உச்சமாக போகிறதால ட்ரை பண்ணல. நம்ம வாடிக்கையாளர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. கண்ணாடி பாறை ஒன்று எடுத்திருக்கு. கனவா கொஞ்சம் எடுத்திருக்கு. கிலோ முந்நூறுவாய் கனவா? வேணாம் வேணாம், வாங்கிட்டான். பாய். வெற்றியா வெற்றியா இருக்க இரநூறுவா சொல்கிற செட் ஆகுதில்ல. உடச்சி பார்க்கலாமா? புது பங்கு மீன் பட்டிருக்கா? ஃபோன் எடுக்க மாட்டேறாப்புல. வாங்கிடலாமா ஒரு இருபது கிலோ?
எப்பா நான் தான் உங்ககிட்ட வரேன்.
சரி சரி, இப்போ புது போனீங்க. ஆ அண்ணா மீன் பட்டிருக்கா?
மீன் இல்லை, நாங்கள் ஒன்று
இதே வந்திருக்காப்புல செல்ல மீன்.
என்ன மீன் அது?
கவலை
வேணான்னு சொல்லுங்க.
வா, ஒரு இது வாங்கிடு வா. அந்த இதில் செல்ல பண்ணிட்டேன். வெற்றி
கொடுக்கலாம் கொடுமா.
மூடுங்க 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 போயிட்டு.
அவங்க என்ன விலை எடுக்கிறாங்க?
கம்பெனி கம்பெனி எடுக்குதா?
நூற்றி ஐம்பது ரூபா போடு மலைஜா.
போடுங்க, அஞ்சு கிலோ போடுங்க.
இது வேணாம், பரவாயில்ல இருக்கு. ஐ வாங்கிட்டாங்கப்பா கவலையா. இது தூக்கி வை செல்லமணியா, இருக்கிறது வை.
ஆட்டோ வச்சுக்கலாமா? இருபது கிலோ செல்லுமே, இருபது கிலோ செல்லுமணி வா, எனக்கு தான் வா.
மூணு கிலோ ரெண்டு கிலோடா அது நெட்டுக்கு.
அது ரெண்டு கிலோ தள்ளுறது தானே இருக்குண்ணா.
ஒன்றரை கிலோ தள்ளிட்டு காசு கொடு.
ம், வர வர இல்லை. ஹலோ, நான் பிடி செல்லுமணி அவருக்கு சொல்கிறேன்.
ஏய் மூணு கிலோ.
ஹலோ, வஞ்சிரமா இந்த வர எவ்வளோ போகிறேன் கேட்குறேன். லைனில் லைனில் இருங்க. உங்கள் ஆள் இருக்காரா? எவ்வளோண்ணா போகுது?
எட்நூறு சீக்கிரம் எடுத்துக்குவா.
ஆ காத்த
எட்நூறு ரூபாய்க்கு சின்ன மீன் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தேன்.
சரி சரி வச்சுக்க.
யாரும் இல்லையே, என்ன ஊர்ல வியாபாரி இங்க தான் இருக்கிறாங்க.
எட்நூறுரூவா ஏலம் ஸ்டார்ட் ஆகுது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் தான் நான் சின்ன மீன் கொடுத்தேன். பிபிஆர்ட்ட தான் நான் கொடுத்தேன்.
எட்நூறுரூவா ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் தான் ஓடும். உங்கள் ஆள் கணேஷ் அங்கே தான் இருக்காரு.
வியாபாரி எங்கே இருக்காங்க? பிபிஆர் போய் கேளுங்க என்ன ரேட்டு
அவர் கால் பண்ணி பேசிக்கங்க. ஏலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினாலு பீஸும் ஒரு அறுபது கிலோ கிட்ட வரும்.
ஹலோ,
சாரா என்ன எவ்வளோ வரைக்கும் ட்ரை பண்ணலாம்?
இல்லை இந்தாண்ட ரூம்ல இல்லை, அவங்க வைக்கிற ரூம்ல தான் வைக்கணும். இது வலையெல்லாம் இருக்கு, அவங்க கிட்ட அவங்க வச்சுக்கிறதுல தான் நீங்க வச்சுக்கணும்.
சரி, நான் ஏலம். அக்கா எவ்வளோக்கா போகுது? அக்கா எவ்வளோ போகுது?
இந்தாண்ட வந்து வலையெல்லாம் இருக்கு, அதுல வைக்க முடியாது.
சைஸ் மூணு கிலோ பத்து ரூபா. மூணு கிலோ, அஞ்சு கிலோ, நாலு கிலோ.
மூணு கிலோ வராது. எந்த மீன் ஒரு மீன் மட்டும் தான் மூணு கிலோ வரும்.
ம்,
அதுவே மூணு கிலோ அதிகம் தான் வரும்.
டோட்டல் அறுபது வராது. அதான் மூணு அப்போ தான் மூணு கிலோக்கு மேலே தான். லைனில் இருங்க. வேறு வேலை இருந்தால் வேலை வேலை இருந்தால் கட் பண்ணி. சரி, அங்கே என்ன விலை மீன் எடுத்துறீங்களா இல்லையா? நமக்கு சரி ரைட். வேலை சைஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுங்க. ம் சரி சரி ஓகேண்ணா.
பதினஞ்சு கிலோ கேட்குறேன்.
எனக்கு பதினஞ்சு கிலோ வேணும். ஒரு ஒரு மீன் டேமேஜா இருக்கு, அது கொஞ்சம் காசு ஏதாவது குறைச்சிட்டு கொடுக்குறேன், நீ பதினஞ்சு கிலோ கொடுன்னு சொன்னேன், அதையும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு.
என்னது வெலை மீனா? லிமிட்டாக கேட்பாங்க, ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ இப்படி கேட்பாங்க.
நீ விலை போடுற விலை நான் தரேன், இதுக்கு கொஞ்சோண்டு ஏதாவது கொஞ்சம்
ஏன் உங்களுக்கு உங்களுக்கு ஏன் வள்ளி மீன் கடை லைனில் வரலையா?
கொஞ்சோண்டு அது பதினஞ்சு கிலோ எடுத்துக்கிறேன்ல.
வெங்காய மீன்ல பீஸ்
உள்ள அனுப்பியாச்சா?
லைட்டாக சின்ன காயத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
சரி, நீ அதை விட்டுட்டு என்ன பதினஞ்சு கிலோ கொடு. ஏன் நான் உன்கிட்ட பேரம் பேசினேன், அவங்ககிட்ட என்ன கொடுக்குற, அவங்ககிட்ட என்ன கொடுக்குறே கொடுத்துட்டு போ.
ஆ, இப்போ இப்போ ஃபைனல் என்ன ரேட் அது?
நீ பதினஞ்சு கிலோ எடையை போட்டு கொடு. இங்கே
வெலை மீன் வெலை மீன் ஃபைனலு.
வேலை முடிஞ்சு போச்சு, நீ அதை நீ விற்றுக்க.
சரி, நான் கேட்டு பார்க்குறேங்க, யாராவது வியாபாரி இருக்காங்களா பார்க்குறேன். ஓகே
நீ நீ அதை விற்கிறத விற்றுக்க, என்ன பதினஞ்சு கிலோ மீன் கொடு.
ஓகே ஓகேங்க.
வேலை முடிஞ்சு.
எடுத்துக்கிட்டு போட்ட மாட்டாங்க. நான் எது அப்போ நம்ம கேள்வி தான் நிற்கிது. எட்நூற்றி பத்து ரூபாயில்
மூணாயிரம் ரூபாய்க்கு அளவுக்கு தான் வரும்.
ஏலம் ஓடிட்டு இருக்கு பாருங்க. லைனில் இருக்கிறேன்.
அங்கே வரலையா வஞ்சிரம்?
என்ன ஒன்று பெருசாக இருந்தா எடுத்து வச்சுக்க, பெருசாக இருந்தா.
அப்புறம் இன்னும் தேவைப்படுதா? ஓ, இன்னும் தேவைப்படுது.
பெருசா பெருசா எடுத்து வச்சுக்க, பெருசா. அதை வை, அதை வை. ஆ ஆ வை வை.
மீன்லாம் சூப்பராக இருக்குண்ணா. ரெண்டு ரெண்டு மீன் வெயிட் வந்து
பதிமூணு கிலோ இருக்கு.
ஒரு ஐம்பது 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 அறுபது கிலோக்குள்ளே தான் இருக்கும். ஐம்பதுலேருந்து அறுபது கிலோ.
ஓடிச்சா? சொல்லிட்டேன், எல்லாம் ஓடிச்சா?
சொல்கிறேன், ஏலம் ஓடிட்டு இருக்கு. எட்நூத்தி பத்து ரூபா ஓடிட்டு இருக்கு.
எட்நூத்தி
பத்து ஓடிட்டு இருக்கு.
எவ்வளோ போடுறாங்க?
அது கொஞ்சம் தேவையானது எடுத்துக்கிறேன்.
பதினேழு வருது.
வீட்டுக்காரங்க எடுத்துக்கிறேன். அண்ணா, ஆமாம், நான் இங்கே தான் இருக்கிறேன்.
ஜெயிச்சு அவங்க மீன் எடுத்து வைங்களா? ஜெயிச்சு நெட்டில் வஞ்சரத்தை வஞ்சரம்
வந்து எங்க மீன் எல்லாமே அவரு தான்.
வஞ்சரம் இருக்கா உங்ககிட்ட?
சரி, ஏதாவது கொஞ்சம் தள்ளி கொடுத்துட்டு வெ- விலையை அப்படியே கொடுக்குறேன். ஏதாவது கொஞ்சம் இடையில மட்டும் கொஞ்சம் குறைச்சி கொடு, எடுத்துக்க. அருண் எடுத்து. பதினேழு கிலோ கொஞ்சோண்டு தான் கூட இருக்கு. ஏதாவது கொஞ்சம் குறைச்சிட்டு கொடுங்க, நான் அதே விலைக்கு கொடுத்துட்றேன். ஆ சரி விடு. பதினாறரை. ம். என்ன விலை போடுதோ அதை வாங்கிக்க. ஆ எடுத்துக்க. எங்க அவங்க எங்க?
சீலாவை கொஞ்சம் இந்த மீன் எடுத்து சீலா எடுத்து போறீங்களா?
அண்ணா
கொஞ்சம் சீலா எடுத்து போறீங்களா? எவ்வளோ இருக்கு சீலா?
தள்ளுபடிலாம் இப்போலாம் கிடையாது. நான் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க.
இங்க பாரு, காசு கையிலே கொடுக்குறோம். நான் இங்கே தான் இருக்கேன், கையிலே கொடுத்துருவோம் காசு.
அது வந்து ஒரு மோசமான போட்டது. நம்ம கராராக பேச எட்நூத்தி பத்துக்கா? ஏங்க ரிவர்ஸில் போகிறேன்?
எட்நூத்தி பத்து, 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 எட்நூத்தி பத்து,
தாய்க்குள்ள தான் இருக்கு, பார்க்கலாம். அப்புறம்
எட்நூத்தி பத்து, எட்நூத்தி பத்து,
பதினொன்று,
பதினொன்று, எட்நூத்தி பதினொன்று, பதினஞ்சு,
பதினஞ்சு,
பதினாறு,
பதினாறு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு, முப்பது,
இருபது, அஞ்சு, எட்டு, முப்பது,
ஒன்று,
முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று, முப்பத்தஞ்சு,
அஞ்சு,
ஆறு,
முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, எட்நூத்தி முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, நாற்பது,
நாற்பது,
ஒன்று,
நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று, எட்நூத்தி நாற்பத்தி ஒன்று, எட்நூத்தி நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு,
அஞ்சு, அஞ்சுக்கா,
ஆறு, ஆறு,
நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு, எட்நூத்தி
எட்நூத்தி நாற்பத்தாறு ரூபா ஓடுது.
சீலா முடிஞ்சிச்சா?
நாற்பத்தி ஆறு, எட்நூத்தி நாற்பத்தி ஆறு, எட்நூத்தி நாற்பத்தி ஆறு, எட்நூத்தி நாற்பத்தி ஆறு, எட்நூத்தி நாற்பத்தி
காசு கையில் கொடுத்தா அஞ்சு பத்து தரலாம், அஞ்சு ரூபா தரலாம்.
ஒரு வாரம் நாற்பத்தி ஆறு,
சரி, இது ஒரு டேஞ்சரான இதுதான். இது இந்த போட்டு சிக்கலம் போட்டு நாற்பதாயிரம் ஓடுதுண்ணா. ஆ இவர் ரஜினி கேட்டிருக்காரு.
எவ்வளோ ரெண்டு மீன் மூணு மீன் எடுத்துட்டு போலாம்ல, எவ்வளோ பண்ணுறீங்க?
இப்போ மீன் நிறைய தேவைப்படுமா? ஆ ஒரு ஐம்பது கிலோ இருக்கும். பாதி வேணால் கேட்டு பார்க்கலாம். அதில் பாதி அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். அப்படி வேணால் செய்யலாம்.
தாரம்
ஏழு ஆட்டம் மாதிரி தானே. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு மீன் இருக்குது. ஒரு அஞ்சு மீன் தரேண்ணா.
ஆனால் விலையை கேட்கக்கூடாது, அதுக்கு தான் விலையை கேட்கக்கூடாது. ஆ ஆ
ஒரு அஞ்சு அஞ்சு மீன் தரேன். ஒரு அஞ்சு மீன் தரேன் சொல்லிடுறேன். ம் சரி சரி. அக்கா யாரு கேள்விவா? எனக்கு வேலை இல்லை, எனக்கு வேலை இல்லை. வேலை.
வாரம்
இது ஃபைனல் காலையிலேருந்து முடிஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம் மார்க்கெட்டுக்கு. இதோட முடிச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே போணுச்சு வஞ்சிரம் எல்லாம். இது மொத்தமாக இருக்கிறதால கொஞ்சம் கம்மியாக ரேட் போயிருக்கு.
ஒரே டிக்கெட் எடுத்துடலாம், நாலு கிலோ இருக்கு சைஸில்.
நன்றி, வணக்கம்.
ஆமாம்.
பார்ப்போம்.
அண்ணா வணக்கம் சொல்லு, வந்து வணக்கம்.
ஏன்னா.
என்ன என்ன
எவ்வளோ முடியுது?
பத்து.
எவ்வளோ?